மத்திய உள்துறை அமைச்சர் amitshah அண்மையில் ஆங்கில நாளிதழுக்கு அளித்த பேட்டியில் தமிழக அரசியலையும் எதிர்கால தேர்தல் சூழலையும் நேர்மையாக அலசியிருக்கிறார். அவர் கூறியதன்படி இந்தியாவின் பல பகுதிகளில், குறிப்பாக பீகார், மேற்கு வங்கம், தமிழ்நாடு மற்றும் கேரளாவில் பாஜகவுக்கு வெற்றி வாய்ப்புகள் மிகவும் சாதகமாக இருப்பதாக தெரிவித்துள்ளார். கடந்த பத்து ஆண்டுகளில் மத்திய அரசு பதினான்கு கோடி குடும்பங்களுக்கு வீடு, சமையல் எரிவாயு, மின்சாரம், குடிநீர், இலவச ரேஷன் பொருட்கள் மற்றும் ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான இலவச மருத்துவ சேவைகள் வழங்கியிருப்பதாகவும், இது எழுபத்தி ஐந்து ஆண்டுகளில் எந்த அரசாலும் செய்யப்படாத சாதனை எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். தமிழ்நாட்டில் நிலவுகின்ற மிகப்பெரிய பிரச்சினை பற்றி பேசிய amitshah, திமுக ஆட்சி காலத்தில் ஊழல் மிக அதிகமாக நடைபெற்று வருவதாக குற்றஞ்சாட்டினார். மதுபான உரிமைகளில் மட்டும் முப்பத்து ஒன்பதாயிரத்து எழுநூற்று எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல் நடந்திருப்பதாகவும், மணல், எரிசக்தி, எல்காட், போக்குவரத்து, T N M S C, ஊட்டச்சத்து மற்றும் இலவச வேட்டி திட்டங்கள் போன்ற துறைகளிலும் பெருமளவில் ஊழல் இடம்பெற்றிருப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதனுடன் வேலைக்கு பணம் வாங்கும் வழக்கம், நூறு நாள் வேலை திட்ட ஊழல்கள் என பல பிரிவுகளிலும் மோசடிகள் நடந்திருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். தமிழ்நாட்டில் பாஜக மற்றும் அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு பற்றி கேள்விக்கு பதிலளித்த amitshah, நிச்சயமாக நாங்கள் அமோக வெற்றி பெறுவோம் என்று உறுதி தெரிவித்தார். இவரது பதில்கள் தமிழக அரசியலில் மாற்றத்திற்கான தடையற்ற நம்பிக்கையை பிரதிபலிக்கின்றன. கூட்டணியில் புதிய கட்சிகள், முக்கியமான நபர்கள் இணையும் வாய்ப்பு குறித்து அவரிடம் கேட்டபோது பல கட்சிகளை ஒரே கூட்டணியில் இணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருவதாகவும் கூறினார். இதே பேட்டியில் தேசிய அளவிலான பாஜக தலைமை தேர்தல் குறித்தும் தொகுதி மறுவரையறை பற்றிய சர்ச்சைகள் குறித்தும் விளக்கமளித்த அவர், தென் மாநிலங்களின் கவலைகள் மீது தீர்வு காணப்படும் என்றும் யாருக்கும் அநீதியாக நடக்காது என்றும் உறுதியளித்தார். தொகுதி மறுவரையறை குறித்து பார்லிமெண்டில் விவாதம் நடத்தப்பட்ட பிறகே சட்டம் அமலுக்கு வரும் என்றும் அவர் தெரிவித்தார். மொத்தத்தில் இந்த பேட்டி பாஜக தமிழகத்தில் அரசியலில் மாற்றத்தை நோக்கி மேற்கொள்ளும் முயற்சியின் ஒரு முக்கிய பகுதியாக அமைந்திருக்கிறது. எதிர்கால தேர்தல்களை முன்னிட்டு இது முக்கிய அரசியல் நகர்வுகளை தூண்டிவிடும் என்பதில் சந்தேகமில்லை.